குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. பெரியவா என்ற பொக்கிஷம் அவதரித்தது இந்த வைகாசி அனுஷம். அவரை நாம் வேண்டும் ஒவ்வொரு நிமிஷம் நம் வாழ்வில் துயரம் நீங்கி ஏற்படும் சந்தோஷம். இன்று மகா பெரியவா ஜெயந்தி. இந்த நன்னாளில் பெரியவா வாழ்க்கை குறிப்புகளையும் சில நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். காஞ்சி மகா பெரியவா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு மே இருபது விழுப்புரம் நகரில் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் லக்ஷ்மி அம்மையார் தம்பதிகளுக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார். சுவாமிநாதன் என்ற பெயரே சுவாமிகளுக்கு பெற்றோர் சூட்டியதாகும். சுவாமிநாதன் எட்டு வயது வரை தந்தையிடம் கல்வி கற்றார். பின் திண்டிவனம் ஆற்காடு அமெரிக்க மிஷன் உயர்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பில் சேர்ந்தார். அறிவு கூர்மையுடன் நன்கு ஆர்வத்துடன் படித்து வந்தார். ஆண்டுதோறும் பைபிள் ஒப்புவித்தல் போட்டி நடப்பது வழக்கம். இப்போட்டியில் எப்படியும் பரிசு பெற்று விடுவது என்ற உறுதியுடன் சுவாமிநாதன் படித்து முதல் பரிசு பெற்றார். ஒரு சமயம் அப்பள்ளியை ஆய்வு செய்ய உதவி கல்வி அதிகாரி மஞ்சக்குப்பம் சிங்காரவேலு முதலியார் வந்திருந்தார். கண்டிப்பு மிக்க அவர் மாணவர்களின் கல்வி திறனை அறிய சிக்கலான பல கேள்விகளை கேட்டார். சுவாமிநாதனின் தெளிவான பேச்சு அதிகாரியின் கவனத்தை ஈர்த்தது. நிச்சயம் இந்த மாணவர் எதிர்காலத்தில் உயர்ந்த நிலையை அடைவார் என்று பாராட்டி சென்றார். சுவாமிநாதன் அப்பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது பள்ளியின் ஆண்டு விழாவில் ஷேக்ஸ்பியர் எழுதிய ஜான் மன்னர் என்ற நாடகத்தை நடத்த பள்ளி நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. நாடகத்தின் முக்கிய கதாபாத்திரமான ஆர்த்தர் இளவரசர் வேடத்தில் நடிப்பதற்கு சுவாமிநாதனை தேர்ந்தெடுத்தார் தலைமை ஆசிரியர். நாடகத்தில் நடிப்பதற்கு தன்னை தேர்ந்தெடுத்ததை அறிந்த சுவாமிநாதன் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. இரண்டே நாட்களில் ஜான் மன்னருக்குரிய வசனங்களை மனப்பாடம் செய்து அருமையாக நடித்தார். நாடகத்தை கண்ட தலைமை விருந்தினர் பிஷப் சுவாமிநாதனை பாராட்டி மகிழ்ந்தார். இன்று ஜான் மன்னரை நேரடியாக சுவாமிநாதனின் நடிப்பில் கண்டேன் என்று சொல்லி முதல் பரிசை வழங்கினார். காஞ்சி மடத்தின் பீடாதிபதியாக இவரது தாய் வழி உறவினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நியமிக்கப்பட்டிருந்தார். அந்த நிகழ்ச்சிக்கு தாயுடன் சென்றிருந்தார் சுவாமிநாதன். உறவினர் திடீரென்று காய்ச்சல் ஏற்பட்டு மயங்கி விழுந்ததால் சுவாமிநாதனை ஆச்சாரியராக நியமிக்க முடிவு செய்யப்பட்டது. அப்போது இவருக்கு வயது பதிமூணு.
பிரமிக்கத்தக்க நினைவாற்றல் கொண்டவர். தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், சமஸ்கிருதம், ஹிந்தி, மராட்டி, ஜெர்மன், பார்சி உள்ளிட்ட பதினான்கு மொழிகளை அறிந்தவர். எளிய இனிய சரளமான சொற்களில் வேத சாஸ்திரங்களில் உள்ள அரிய உண்மைகளை எடுத்து கூறினார். இவரது ஆன்மீக உரைகள் பாமர மக்களையும் எளிதில் கவர்ந்தன. காஞ்சி பெரியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை கும்பகோணத்தில் தங்கி பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வந்தார். ஒரு சமயம் கலை மேதைகளை வரவழைத்து பாராட்டு விழா நடத்தினார். அங்கு வந்த அஷ்டாவதானிகள், சதாவதானிகள் ஆகிய பல்கலை நிபுணர்கள் சுவாமிகளிடம் ஆசி பெற எண்ணினர். சதாவதானி என்பவர் நூறு விஷயங்களுக்குரிய கேள்விகளை மனதில் வாங்கிக் கொண்டு பின்னர் அவற்றுக்கு ஒன்று விடாமலும் தவறு இல்லாமலும் விடை கூறுபவர். அஷ்டாவதானி என்பவர் ஒரே நேரத்தில் எட்டு விஷயங்களை வாங்கிக் கொண்டு பதில் கூறுபவர். இவர்கள் பல மொழிகளிலும் கவிதை இயற்றும் திறன் படைத்தவர்களாக இருப்பர். சுவாமிகள் தலைமையில் இத்தகைய சிறப்பு போட்டி ஒன்றுக்கு ஏற்பாடாகியிருந்தது. அப்போட்டியில் கலந்து கொள்ள மூத்த சதாவதானி ஒருவர் வந்திருந்தார். அவர் தன்னுடைய செயல் திறமையினை சுவாமிகளிடம் எடுத்து சொன்னதோடு யாரும் தன்னோடு போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது என்ற கர்வத்துடன் கூறிக்கொண்டார். போட்டி துவங்கும் முன் சுவாமிகள் ஒருவரை அழைத்து சதாவதானியிடம் கேட்கும் போட்டிக்குரிய கேள்விகளை தனக்கும் பரீட்சையாக வைக்கும்படி கூறினார். பதில்களை சதாவதானி கூறும்போதே சுவாமிகளின் பதில்களும் வாசிக்கப்பட்டு வந்தது. இருவர் சொன்ன விடைகளும் ஒன்றாக இருப்பதைக் கண்டு சதாவதானி ஆச்சரியப்பட்டார். சுவாமிகளின் பாதங்களில் விழுந்து தன்னை மன்னிக்கும்படி வேண்டினார். அதன்பின் சுவாமிகள் அவருக்கு பொன்னாடை போர்த்தி ஆசி வழங்கினார். ஆங்கில எழுத்தாளர் பால் பிரெண்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் இந்தியா வந்தார். பால் பிரெண்டன் காஞ்சி பெரியவாளிடம் தான் பெற்ற அனுபவத்தை தன் நூலில் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். குழந்தை பருவம் முதற்கொண்டே இறை பணியில் ஈடுபட்டிருக்கும் இப்பெரியவரை விட்டு பிரிய எனக்கு மனம் வரவே இல்லை. இம்மகான் பீடாதிபதியாக இருந்தாலும் அவரது மனம் அதிகாரத்தை நாடவில்லை. அவர் எல்லாவற்றையும் துறந்தவர். அவருக்கு அளிக்கும் காணிக்கைகளை எல்லாம் தகுதியுடையவர்களுக்கே பங்கிட்டு அளிக்கிறார். அவரது அழகிய உருவத்தை நான் ஒருபோதும் மறக்க முடியாது. நான் செங்கல்பட்டில் தங்கியிருந்த நாளில் அந்த ஊரையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தேன். சுவாமிகளை மறுபடியும் தரிசிக்க வேண்டும் என்ற ஆவல் என்னுள் உதித்தது. அவர் ஒரு பெரிய கூட்டத்தில் உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் அவர் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கை கண்டு பெருமை கொண்டேன். கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்ற எண்ணம் அந்த மக்களின் உள்ளத்தில் ஆழமாக இருந்தது. அவர்கள் வேறு எந்த சிந்தனையிலும் நாட்டம் செலுத்தவில்லை. அன்று இரவில் தூங்கிக் கொண்டிருந்தேன். படுத்திருந்த போது என்னுடைய உடம்பில் உள்ள நரம்புகள் அனைத்தும் முறுக்கேறி இருந்தது. யாரோ என்னை இழுப்பது போல ஒரு உணர்ச்சி ஏற்பட்டது. என்னை சுற்றி மின்சாரம் பாய்வது போல உணர்ந்தேன். எனது பக்கத்தில் வெளிச்சம் தோன்றியது. மிகுந்த பரபரப்பான நான் எழுந்தபோது மகா சுவாமிகளின் உருவத்தை கண்டேன். அதில் எந்தவித ஐயமும் இல்லை. கருணை வெளிப்படுத்தவே அவர் வந்திருப்பதை உணர்ந்தேன். தாழ்மையுடன் இரு, நீ கோருவதையெல்லாம் அடைவாய் என்று அவர் கூறுவதை என் காதுகள் உணர்ந்தன. அதன் பின் அந்த உருவம் மறைந்து விட்டது. மறக்க முடியாத இந்த நிகழ்ச்சியை எப்போதும் என் மனம் நினைத்து கொண்டே இருந்தது என்று எழுதியிருக்கிறார். காஞ்சி பெரியவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் மிட்னாப்பூரில் உள்ள மடத்தில் முகாமிட்டிருந்தார். இவ்வூர் கொல்கட்டாவிலிருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. நாடு முழுவதும் சுதந்திர போராட்டம் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருந்த நேரம் அது. டாக்டர்கள், கல்வியாளர்கள், தொழிலதிபர்கள் என்று பலரும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு கைதிகளாக மிட்னாப்பூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். பெரியவாளின் வருகையை கேள்விப்பட்ட சிறை கைதிகள் எப்படியும் அவரை தரிசிக்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்டனர். கண்டிப்பு மிக்கவராக இருந்த அதிகாரி கைதிகளின் பக்தி உணர்வை கண்டு இரக்கப்பட்டு தானும் அவர்களோடு பெரியவா தங்கியிருந்த இடத்திற்கு புறப்பட்டார். தன் பூஜையை முடித்து கொண்ட சுவாமிகள் வெளியே வந்து சிறை கைதிகளை பார்ப்பதற்கு அனுமதித்தார். சற்றும் அதை எதிர்பாராத கைதிகள் சுவாமிகளிடம் ஒருமித குரலில் நாடு சுதந்திரமடைய வேண்டும் என்று கோரிக்கையை வைத்தனர். சுவாமிகளும் நாடு விடுதலை அடைந்து மக்கள் யாவும் சுதந்திர வாழ்வு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்தார். தேசிய உணர்வு கொண்ட கைதிகளுக்கு பெரியவரின் சந்திப்பு உற்சாகத்தை தந்தது. அவர்களை ஆசிர்வதித்து பிரசாதமும் வழங்கி மகிழ்ந்தார். இந்நிகழ்வை பற்றி அந்த ஆங்கிலேய அதிகாரி தன் டைரியில், துப்பாக்கி குண்டுக்கு கூட பயப்படாமல் அதை எதிர்நோக்க மார்பை திறந்து காட்டும் சுதந்திர போராட்ட கைதிகள் அந்த மகா பெரியவரின் முன்னால் சாந்தமாக அடங்கி ஒடுங்கி நிற்பதை நான் இன்று கண்டேன். இந்த ஆன்மீக பணியினை இந்தியாவில் மட்டும்தான் பார்க்க முடியும். எனக்குமே அப்பெரியவாளை பார்த்த பிறகு நான் ஒரு சிறை அதிகாரி என்ற எண்ணமே மறந்து போனது. என் மனம் அதிகாரத்திலிருந்து விலகி அன்பு மார்க்கத்திலும் பக்தி நெறியிலும் சென்றது. இனி அன்பு வழியே என் வழி என்று கூறியுள்ளார். காஞ்சி மகாமுனிவர் உணவு விஷயத்தில் படு சிக்கனம். ஒரு முறை ஒரு மாமி நிறைய பலகார பட்சணங்கள் எடுத்து வந்திருந்தார். அதை பெரியவாள் அவர்களுக்கு சமர்ப்பிக்கவும் அதை அவர் ருசி பார்க்க வேண்டும் எனவும் ஆவல். இவர் முறை வந்ததும் பெரியவாளை வணங்கினார். உடனே பெரியவா, என்ன நிறைய பட்சணங்கள் கொண்டு வந்திருக்காப்புல இருக்கு என்றார். அதற்கு அந்த மாமி, ஆமாம் பெரியவா, அன்பு கூர்ந்து நீங்கள் அதை ருசி பார்க்கணும், அதுவே என் பாக்கியம் என்றார். பெரியவா, நானோ சந்நியாசி, இந்த மாதிரி நாக்குக்கு ருசி காட்டலாமா என்று கேட்டார். அதை கேட்டு மாமிக்கு வருத்தம். உடனே பெரியவா, சரி உனக்கு வருத்தம் வேண்டாம், உன் ஆசைக்கு கொஞ்சமாக எடுத்துக்கிறேன், மீதிய இங்கே வந்தவாளுக்கு கொடு என்று கூறிவிட்டு பட்சணத்தில் ஒரே ஒரு விள்ளல் எடுத்து வாயில் போட்டுக்கொண்டார். தரிசனம் செய்ய வந்தவர்களுக்கு பிரசாதம் தந்துவிட்டு பூஜை செய்ய சென்று விட்டார். உதவியாளரிடம் உணவு வேண்டாம் என்று கூறிவிட்டார். பிறகு பூஜை முடிந்த பிறகு பெரியவா ஆசிரமம் சென்று விட்டார். இரவில் பெரியவா எதையோ வாயில் போட்டு மென்று கொண்டிருந்தார். அந்த பக்கமாக வந்த உதவியாளர் அதை கவனித்தார். உடனே பெரியவா அவரை பக்கத்தில் அழைத்து, என்னடா இவன் என்னவோ பெருசா சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டு என்னத்தையோ சாப்பிட்றானேன்னு பார்க்குறியா? இது வேற ஒன்றும் இல்லை, பசுஞ்சான உருண்டைகள் தான். இன்னைக்கு மத்தியானம் அந்த மாமி தந்த பட்சணத்தை ருசி பார்த்தேனோ இல்லையோ, அதனால நாக்கு அந்த ருசிக்கு அடிமை ஆயிடக்கூடாது, அதுக்குத்தான் இந்த சாண உருண்டைகள் என்று உதவியாளர் கேட்காமலே விளக்கம் சொன்னார். இதை கேட்டதும் உதவியாளர் கண்கள் நீரால் நனைந்தன. அனுஷ நட்சத்திரத்தில் அவதரித்து இந்த அகிலத்துக்கே ஒளியாக திகழ்ந்தவர் காஞ்சி பெரியவர். லோககுருவான தட்சிணாமூர்த்தியே மனித வடிவம் எடுத்து வந்தது போன்ற தோற்றம், காணும் கணத்திலே கவலைகள் தீர்க்கும் தயாள ரூபம், ஆசி வழங்க அவரின் கரங்கள் உயர்ந்த போதெல்லாம் நம் வாழ்க்கை ஒரு படி உயர்ந்தது என்று பக்தர்கள் போற்றிய பரமன், மக்களில் பேதம் பாராது உழைத்த அந்த மாமுனி லட்சக்கணக்கானவர்களை நல்வழிப்படுத்தினார். எளிமையை அணிகலனாக பூண்டு அனைத்து தரப்பு மக்களுக்கும் அருள் செய்த அந்த மகானின் வாழ்க்கை சரிதம் கேட்க கேட்க திகட்டாதது. அவரோடு பேசியவர்களும் பழகியவர்களும் பக்தி செய்தவர்களும் அவர் குறித்து பகிர்ந்து கொள்ளும்போது கேட்பவர்களின் கண்களில் நீர் கசியும். நூறாண்டுகள் வாழ்ந்து மறைந்த அந்த மகான் தற்போதும் சூட்சமாயிருந்து அருள் பாலிக்கிறார். தேவலோக மகா சங்கரம் சர்வ அக்னி சூரிய சக்கரம் ஹிருதயானந்தம் சங்கரம் சரணம் பிரபத்யே ஜகத்குருவே ஹரஹர சங்கரா விஸ்வரூப பாத தரிசனம் என்று அந்த மகாபெரியவா பாதம் பணிந்து, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.